நண்பர்களே, இவங்க மனைவியா அவங்க துணைவியா, மனைவியும் துணைவியும் பேசுகிற பேச்ச பாருங்க. நாய்ங்க ஒருத்தனுக்கு ஒருத்தனா வாழ்கிறதுக்கு வக்கு இல்லை. இதுங்களுக்கு வாயை பாருங்க. ஒரு ஐம்பது ரூபா புடவை போய் ஹோல்சேல் ரேட்டில் எடுத்துகிட்டு வந்து அதை பகுமானமாக பார்சலை போட்டுக்கிட்டு அதை காலை வேற தூக்குறா. ஆ ஏண்டி கவட்டை கவட்டை, நீ உன் புருஷனை பார்த்து உன் குடும்பத்தை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் நீ என்னைய பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்க. என் புருஷன் எனக்கு போதையில் தாலி கட்டினானா, ரெண்டு பேரும் போதையில இருந்து தாலி கட்டிக்கிட்டோமா. அப்படியா? நீ தானே வாங்கி கொடுத்த எரும மாட்டு நாய. நாங்கள் போதையில் இருந்தோமோ எதில் இருந்தோமோ தாலி கட்டிக்கிட்டு புருஷன் பொண்டாட்டியாக தானடி வாழ்கிறேன். உன்னைய மாதிரி காசுக்காகவும் பணத்துக்காகவும் எச்சையாக போகலல்ல எச்சக்கலை நாய. என்னமோ இவ்வளோ சுண்ணாம்பு அடிக்க கூப்பிட்டு போலையாம், வெள்ளை அடிக்க கூட்டிட்டு போலையாம், அதனால இவங்க புரிஞ்சுக்கிட்டாங்களாம். உன்னைய சுண்ணாம்பு அடிக்கிறதுக்கு எத்தனை பேர் கூட்டிக்கிட்டு போக? இல்லை கேட்குறேன், உன்னைய சுண்ணாம்பு அடிக்கிறதுக்கு எத்தனை பேர் அடி கூட்டிட்டு போக? இவளுக இப்போ நல்லா நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கிறாளுக. இப்போ இனிமே ஆ நகை வாங்கியாச்சு, இனிமே நீ ஒரு நாடகத்தை போடு, நான் ஒரு நாடகத்தை போடுறேன், பார்க்குற மக்களை முட்டாள் ஆக்கணும் அப்படின்னு மனைவி ஒரு பக்கம் கத்த கத்துறாளாம், துணைவி ஒரு பக்கம் க கத்துறாளாம். கேட்டால் இவங்க மனைவியா அவங்க துணைவியா? ஆஹா, நீங்கள் ரெண்டு பேருமே வப்பாட்டிகள், புரியுதா? அந்த ஆள் ஆரம்பத்துல இருந்தே அடுத்தவன் முண்டாட்டியை கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு தான் ஓடி வந்திருக்கான். நீயும் அடுத்தவன் முண்டாட்டி, அவளும் அடுத்தவன் முண்டாட்டி. ஆக மொத்தத்தில் நீங்கள் இருக்கிற ரெண்டு பேருமே சரியான கிரிமினல்கள். ஆ அது எப்படி பிரச்சனைன்னு வந்து அங்கே நிற்கும்போது நீ அக்காங்க அவ தங்கச்சிங்க, நீங்கள் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பாசத்தை புழிஞ்சது என்ன? என் வீட்டுக்கு அனுப்பிவிடு, நான் சோத்தை போட்டு தேத்தி விடுறேன்னு சொல்கிறது என்ன? என்ன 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 இப்படி என்ன என்னன்ட்டு இப்படி ட்ராமா போட்டுக்கிட்டு இன்னைக்கு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிற ஆளுங்களாம். அதுவும் ஓடுகாலி கண்டென்ட்டுக்கு எப்படி கிடந்து சாவான்னு எல்லாருக்குமே தெரியும். அதுலேயும் இந்த கவட்டையை வந்து இப்போ பேசுறதுக்கு சொல்லியா கொடுக்கணும், காலை தூக்கி காட்டுவா, கப்பையை விரிச்சுக்கிட்டு காட்டுவா. இவ இந்த மாதிரி ஒரு எச்ச. ஏண்டி எச்ச, நீ வந்து உன் கூட ஒருத்தன் இருக்கான் பாரு, அவன் பொம்பளை கையால் செருப்படி வாங்கினவன், ஞாபகம் இருக்கா இல்லையா? எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கு? பொம்பளை கையால் செருப்படி வாங்கினா கூணு கிழவன், அவனை பார்த்து கேட்க வேண்டியதானே பொண்ணை பையனு. என் புருஷனை பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்க? என் புருஷனை கேட்கணுன்னா நேரில் வா, நீ சரியான பொம்பளையா இருந்தா. ஆ நான் தான் பெரிய ரவுடி, நான் இன்னும் மாறாமல் அப்படியே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறல்ல, நீ நேரில் வா. நேரில் வந்து நீ லைவ்ல கேட்குற கேள்வியெல்லாம் என் புருஷனை பார்த்து நீ சரியான ஒரு அப்பனுக்கு பிறந்தா நேரில் வந்து கேட்டுவிட்டு போய் பாரு.
என் வீட்டு அட்ரஸ் தெரியும்னு சொன்னல்லடி. ஆ, என் வீட்டு அட்ரஸ் தெரியும்னு சொன்னல, வீட்டு அட்ரஸ் தான் தெரிஞ்சு போச்சுல்ல. தைரியமாக நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்கோம். நானும் இங்கே தான் இருக்கேன், என் புருஷனும் இங்கே தான் இருக்கார். வந்து நேரில் வந்து நீ நேற்று நைட்டு லைவில் கேட்டதெல்லாம் நேரில் வந்து கேட்டுட்டு போ பார்க்கலாம். பொய்யுங்க. வா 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 பேசுறது பூரா இந்த லைவ்லேயும் இந்த சோசியல் மீடியாவிலையும். பிரச்சனைன்னு வந்துட்டுன்னா சாதனா காலை பிடிச்சிக்கிட்டு எப்படி கதறுனா போய் கூணு கிழவனும் சேர்ந்துக்கிட்டு போய் எப்படி கதறுனா, அது மாதிரி தான் பிரச்சனைன்னு வந்துட்டா காலில் விழுந்து கதறும் நாய். ம் ஏண்டி எடுவட்ட நாயை, எடுவட்ட நாயை என் வீட்டில் வந்து உட்காந்து நக்கி தின்னுட்டு போனால் எச்ச நாய் நீ. உன் வீட்டுக்கு வந்து நாங்கள் எதுவும் தின்றுருக்கோமா? என் வீட்டுக்கு வந்து நக்கி தின்னுட்டு போயிட்டு உட்காந்துக்கிட்டு பேசுகிற. உன் கூட யாருமே ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழக முடியாது தான். ஏன்னா உன் கூட பழகுற எல்லாருக்கிட்டேயுமே நீ மாமா வேலை பார்க்க சொல்லுவ, புரியுதா? அதனால் உன்கிட்ட யாரும் பழக முடியாது. உனக்கு மாமா வேலை பார்க்குறவங்க மட்டும்தான் உன் கூட பழக முடியும். ம் அதனால் எச்சகலை நாயை ரொம்ப ஒழுங்கு நாய் மாதிரி நீ பேசாத. நீ எந்த மாதிரி ஓ நாய் அப்படிங்கிறது பழகுன எங்கள் எல்லாருக்குமே தெரியும் நீ எப்படிப்பட்ட நாய் அப்படின்னு. எச்சகலை நாயை ஒரு புருஷனுக்கு வாழ முடியல. எங்க அவ புருஷனை மாமா மாமாவை காட்ட சொல்லுங்க. என் புருஷனை காட்ட சொல்றியே, உன் புருஷனை காட்டுடியே. அடே உன் புருஷன் ஆதார் கார்டில் இருக்கான், ஆதார் கார்டில் இருக்கான் அப்படிங்கிறியே, உன் புருஷனை காமிச்சு நீ நின்று வீடியோ போட்டு காட்டு. ம் அப்புறம் நான் என் புருஷனை காட்டுறேன். முத உன் புருஷனை வீடியோ போட்டு காட்டுடி, அதுக்கப்புறம் நான் என் புருஷனை காட்டுறேன். உன் புருஷன் எங்கே இருக்கான்னு போய் பார்த்து வீடியோ போடு. அதுக்கு உனக்கு முடியுமா? உன் கூட உன் புருஷன் ஒன்னா நின்று வந்து வீடியோ போடுவானா? எச்சக்கலை நாய இருக்கிறது கண்டவன் கூட அவளுக்கு அது புருஷன் இல்லை. ஆ எனக்கு அது புருஷன் இல்லை. ஆ உன் கூட இருக்கிறவன் உனக்கு கஸ்டமரு நிற்கிற, உனக்கு கஸ்டமராக இருக்கிறவனை காட்டுற, உன் புருஷனாக இருக்கிறவனை நீ என்னைக்காவது காட்டியிருக்கியா சொல்லு? உன் புருஷனை வீடியோவில் காட்டுடி, அதுக்கப்புறம் என் புருஷனை நான் காட்டுறேன். என் புருஷன் உனக்கு எங்கே காட்டணுமோ அங்கே காட்டுவார். ம் சரியா? எடுவட்ட நாய. ஆ ஒரு புருஷன் கூடுறதுக்கு வாழ்றதுக்கு வக்கு இல்லாத எச்சக்கலை நாய் நீ எல்லாம் பேசுகிற. ஆ கண்டவங்கிட்டையும் ஊர் மேலே போயிட்டு வந்த எச்சக்கலை நாய்கிட்ட இருந்தெல்லாம் புடவை வாங்குறாங்க பாரு, அவங்கள என்னத்த சொல்ல. ம் நான் தான் சொல்கிறேன், சொன்னால் நம்பலை. நீங்கள் வாங்கி அனுபவிங்க. வாங்கி ஒரு ஐம்பது ரூபா புடவையை வாங்கிட்டு வீட்டுக்குள்ளே தரித்திரம் பிடிச்சி ஆட்டம், பீடை பிடிச்சி ஆட்டம். அப்போ நீங்கள் யோசிப்பீங்க, நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம என்னத்தை கொண்டுக்கிட்டு வந்தோம், நம்ம வீடு ஏன் இப்படி அலங்கோலப்படுது அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது தெரியும் இந்த ஐம்பது ரூபா புடவை வீட்டுக்குள்ளே வந்தது. ஏன்னா இவன் நல்ல மனசோட சுத்தபத்தத்தோட உங்களுக்கு அந்த புடவை மனசால் வாங்கி கொடுக்க மாட்டா. அந்த நேற்று நைட்லேயே அழுகுறாள்ல, இனிமேல் இந்த கூணு கிழவனை இந்த மாதிரி கமிட்மெண்ட் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன், அப்படி கொடுத்தா வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டேன்னு சொல்கிறாள்ல.
பார்த்துக்கோங்க. இந்த எச்சக்கலை நாய்கிட்ட இருந்து ஒரு கேவலம் பிடிச்சக்கிட்ட இருந்து புடவை வாங்கணும்னு உங்கள் தலையெழுத்து இருந்திருக்கு புழுக்கு. ம் உண்மையிலே சொல்கிறேன், கஷ்டத்துக்கு நாலு பேர்கிட்ட போகிறவ கூட இவ மூஞ்சில முழிக்காதீங்க, பெரிய பீடை. ம் இந்த எச்சக்கலை நாய்கிட்ட ஏண்டி எச்சக்கலை நாயே, என் புருஷனை என்ன கேள்வி கேட்குறிய, அது உன் புருஷனை பார்த்து கேள்றியே, உன்னை ஊர் மேலே விட்டு உன்னை அங்கங்கன்னு விட்டு சம்பாதிச்சாம்பாரு, அவனை பார்த்து கேளு. ஏன் இப்போ இந்த கூணு கிழவன் இந்த கூணு கிழவன் உன்னை என்ன இப்போ உன்னை எவனுக்கு அனுப்பாமல் இருக்கானா, அவனை போய் கேளு. ஆ அனுப்பி அனுப்பி இந்தா நகையை வாங்கி மாற்றல. நேர்மையாக உழைக்கிறவங்க, உழைச்சி சம்பாதிக்கிறவங்களால இந்த மாதிரி நகை வாங்க முடியாது, நகை வாங்கவே முடியாது. இப்போ இருக்கிற நகை ரேட்டுக்கு நேர்மையாக உழைக்கிறவங்க நகை இப்படி வாங்கவே முடியாது. நீ என்ன மாதிரி வேலை பார்க்குற, குற்றாலம் ஏன் போடுற, அங்கே ஏன் அஞ்சு நாள் பத்து நாள் கிடக்குற, அங்கே என்ன நடக்குது, ஆ கூணு குழவை உன்னைய வச்சு அங்கே வச்சு என்ன செஞ்சு சம்பாதிக்கிறாங்கிறது என்ன மாதிரி ஆளுங்களுக்கு தெரியும். சரியா? ஏன்னா உன் கூட இருந்து பார்த்துருக்கல, நீ என்ன மாதிரி எச்ச, உன் கூட இருக்கிற கூணுக்களவே உன்னை எப்படி வந்து அனுப்பி விடுவான், நீ எப்படி போய் காசு சம்பாதிச்சு அதில் என்னென்ன வாங்குவ. நாய நீ நேர்மையான வழியில் உழைச்சி உன் வீட்டில் இருக்கிற எந்த பொருளையும் நீ வாங்கலை, நீ ஃபுல்லாக ஊர் மேலே போய் தான் நீ வாங்குற. சரியா? நீ நேர்மையான வழியில் புள்ளையும் பெற்றுக்கல, புரியுதா? நீ என்னி வந்து பட்டை மரம் மலடி பொட்டை பைய மலடி அப்படின்னு நீ சொல்றதுக்கு நீ யோக்கியம் கிடையாது. நீ யோக்கியமா? ஆ எங்க நாலு பேர் நீ வாடி, வீட்டு அட்ரஸ் தான் தெரிஞ்சிருச்சுல்ல, வாடி பெரிய ரவுடி, எனக்கு வீட்டு அட்ரஸ் தெரிஞ்சு வீட்டு ஹவுஸ் ஓனர் காலி பண்ண சொல்லிட்டாங்க அப்படிங்கிற, வீட்டு ஹவுஸ் ஓனர் காலி பண்ண சொன்னாங்களா? அப்படியா? பொய் பொய் இந்த கட்டப்பை கருப்பி சொல்றது பூரா பொய்யுங்க. நான் வீடு காலி பண்ண போறேன்னு ஒரு வீடியோல தான் போட்டிருந்தேன் நான் இதுல. நான் இன்னும் வீடு காலி பண்ணலாமா, வேற வீடு எங்கே இருக்குன்னு இன்னும் நான் எதுவும் பார்க்கல. ஹவுஸ் ஓனர்கிட்ட கூட நான் இன்னும் ஒரு வார்த்தை கூட நான் சொல்லலை வீடு காலி பண்ணிக்கிறேன் அப்படின்னு. ஆ அதுக்குள்ளேயும் இந்த நாய் என்னைய வீட்டு ஹவுஸ் ஓனரே வீடு காலி பண்ண சொல்லிட்டாங்களாம், டைம் கொடுத்துட்டாங்களாம், ஒரு மாதம் தான் டைமுன்ட்டாங்களாம். அப்படியாம்மா, இது உனக்கு எப்படி தெரிஞ்சு? நீ யாருக்கிட்ட பேசுகிற? நீ எவனை வச்சுக்கிட்டு நீ இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க சொல்லு? உன் வீடு எங்கேயோ இருக்கு, என் வீடு எங்கேயோ இருக்கு. உன் வீட்டுக்கு என் வீட்டுக்கும் என்ன கனெக்ஷனு? ஆ எரும மாட்டு நாய சொல்றது பூரா பொய், பச்சை பொய். இந்த முண்டையை யாரும் நம்பாதீங்க, நான் தான் சொல்றேன்ல. இவளை செய்ய வேண்டிய நேரத்தில் செய்வோம், சரியா? அவள் பேசுகிற பேச்சுக்கும் பட்டை மரம் மலடின்னு சொல்கிறதுக்கும் வீட்டு ஆம்பளைங்களை பொட்டை பையன்னு கேட்குறதுக்கும் அனுபவிப்பா. உண்மையிலே நான் சொல்கிறேன், அனுபவிப்பா. அனுபவிக்காமலாம் போகவே மாட்டான், விடவே மாட்டோம் நாங்களாம். அனுபவிப்பா. எச்சகல நாய புருஷனுக்கு போய் பொண்டாட்டியா வாழ்றதுக்கு வக்கு இல்லை, அடுத்தவ புருஷனை வச்சுக்கிட்டு பெரிய வியாக்கியானம் பேசுறா, வியாக்கியானம். அதான் உன்னைய வச்சு நல்லா கஞ்சு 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 காய்ச்சி விட்டாங்கல்ல. ஆ முதுகுல போட்ட தழும்பு மாறிடுச்சு, அப்படியே இருக்கா.
நான் கேட்குறேன், முதுகில் போட்ட தழும்பு மாறிடுச்சா அப்படியே இருக்காடி? ஆ, எவ்வளோ தழும்பு வாங்குற, உன் உடம்பு பூரா தழும்பு. குற்றாலம் போனால் குச்சி அடி, ஆ பொண்டாட்டி வீட்டுகளுக்கு போய் நின்னா நல்லா செருப்படி, நல்லா க கிண்டி கட்டஞ்சி தானே விட்றாங்க. உனக்கெல்லாம் சூடு சொரணம் இல்லை, உனக்கெல்லாம் மானம் வெக்கம் சூடு எதுவுமே இல்லை. எடுவட்ட நாய, உனக்கெல்லாம் மானம் வெக்கம் சூடு எதுவுமே இல்லை. இத்தனை பேர்கிட்ட செருப்படி வாங்கி சோறு திங்கிறிய எச்சக்கலை எச்சக்கலை. இத்தனை பேர்கிட்ட செருப்படி வாங்கி ஆ உன்னையெல்லாம் நடு ரோட்டில் துணியை கிழிச்சு விட்டு அடிச்சிருக்காங்க. ம் எப்படி நடு ரோட்டில் துணியை கிழிச்சு விட்டு உன்னைய கும்மாங்குத்து குத்தி உன்னைய அடித்து விரட்டியிருக்காங்க. ம் எச்சகலை நாயை, திங்கிறிய சோறு அதில் கொஞ்சமாவது உனக்கு சூடு சோரணை இல்லை எடுவட்ட நாயை. ஆ கண்டென்ட் போட்டு மக்களை ஏமாத்துறது. என்கிட்ட பிள்ளைகளா அவ சொல்லும்போது பாருங்க, பிள்ளைகளா என்கிட்ட அவ்வளோ இருக்குது, என் வீட்டில் இல்லாத பொருளே கிடையாது, நான் போடாத நகையே கிடையாது, நான்லாம் எவ்வளோ நகை வச்சுருக்கேன் தெரியுமா, எவ்வளோ பணம் வச்சுருக்கேன் தெரியுமா, அவ்வளோ நகை வச்சுருக்கேன், அவ்வளோ பணம் வச்சுருக்கேன், அப்புறம் எதுக்கு தீபாவளிக்கு எல்லாருக்கிட்டையும் பிச்சை எடுக்கிற? அதுக்கு பதில் சொல்கிறிய எச்சக்கலை முண்டை, தீபாவளிக்கு எல்லார்ட்டையும் பிச்சை எடுக்கிறிய, உங்ககிட்ட தான் அது இருக்குது இது இருக்குது, இல்லாத பொருளே இல்லை, நீ நினச்சா அதை பண்ணிடுவ இதை பண்ணிடுவ, அப்புறம் ஏன் மக்கள்கிட்ட பிச்சை எடுக்கிற? எதுக்கு பிச்சை எடுக்கிற? பிச்சைக்கார நாயை சொல்கிறது பூரா பொய். நாய்கிட்ட ஒன்றுமே இருக்காது, அப்படியே ஏதாவது இருந்தாலும் அது நிலைக்காது அந்த நாய்கிட்ட. பிச்சைக்கார நாய் புதுசாக வந்து பார்க்குது எல்லாத்தையுமே. நான் எல்லாத்தையுமே பார்த்து முடிச்சு வந்து உட்கார்ற ஆள். சரியா எச்சக்கலை நாயை, நீ இந்த ரெண்டு கிராமுக்கு இந்த ஒரு பவுனுக்கு வாங்கிக்கிட்டு ஆட்டுற. நாங்கெல்லாம் ஒரே செயின் பதினஞ்சு பவுனு இருபத்தி ரெண்டு பவுனுன்னு எடுத்தவங்க. சரியா? மூடிக்கிட்டு போ. காணாத கண்ட கழுசடைக்கு இப்படி தான் பவுசு வருமா. காணாததை கண்ட கழுசடல்ல நீயே. ஆ பிசாவெல்லாம் பார்த்ததே கிடையாது இல்லை, அதனால் நீ பிசா திங்கும்போது அது ஒரு பெருமை தான். பலோடாலாம் நீ கண்ணால் கூட பார்த்ததில்ல. ஆ ரோட்டோரத்தில் ஒரு லெமன் சோடாவை குடிச்சிட்டு போன நாய் தானே நீ. அதனால உனக்கு பலோடாவை பார்த்தா பெருசாக தெரியும். உனக்கு வந்து காணாததை கண்ட நாய்க்கு எதை பார்த்தாலும் பெருசாக தெரியும். எச்சக்கலை நாயை. என் புருஷனை ஆம்பளையான்னு கேட்குற, ஆம்பளை உனக்கு காட்ட வேண்டிய இடத்துல காட்டுவாப்புல. சரியா? சட்டத்து ரீதியாக சந்திக்க ரெடியாக இரு, நடக்கும். நீ பேசுகிற பேச்சுக்கெல்லாம் போய் களி திம்ப. எப்படி நீ வந்து இதுக்கு முன்னாடி ஒருத்தங்களை இதே வார்த்தையை சொல்லி நீ பேசுனியோ அதுக்கு என்னென்ன அவங்க ஸ்டைலில் தான் நான் போய்கிட்டு இருக்கேன். வெயிட் பண்ணு, அவங்க ஸ்டைலில் தான் நான் இருக்கேன். உன்னை செய்ய வேண்டிய நேரத்தில் செய்வேன். சரியா? எனக்கு இப்போ என்னைய பட்ட மரம் மலடிங்கிறிய, நான் என் புருஷனுக்கு புள்ள பெக்கிறதுக்கு இருக்கேன்டே. உன்னைய மாதிரி கண்டவனுக்கு ஊர் மேலே போய் உன்னைய கூட்டி கொடுத்தவனுக்கு நான் பிள்ளை பெக்கலல்ல. ஆ உன்னை மாதிரி கூட்டி கொடுக்குறவனுக்கு நான் போய் பிள்ளை பெக்கணும்னு நிற்கலையே. என் தாலி கட்டுன என் புருஷனுக்கு தானே நான் நிற்கணும்னு இருக்கேன். ம் எச்சக்கலை நாய, அவளுக்கு வயிற்றுல புழு பூச்சி. என்னடி புழுவும் பூச்சும் வயிற்றுல இருக்கக்கூடாது தாண்டி. சரியா? புழு பூச்சி என் வயிற்றுல இருக்காது, ஆனால் புள்ள பிறக்கும்.
ஆ புழு பூச்சிலாம் உன் வயிற்றுல தான். நீ குடுக்கிற சாராயத்துக்கு அங்கே எது எது ஃபால்ட் ஆயிருக்கோ போய் எதுக்கு ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்துக்க. உனக்கெல்லாம் கிட்னி ஏதாவது ஃபெயிலியர் ஆயிரணும், நடக்கும். நீ போடுற ஆட்டத்துக்கு கடவுளாக உன்னை அடிப்பான். சரியா எச்சக்கலை நாய? அன்னைக்கு என்னமோ அக்கான்றாளுக, இன்னைக்கு என்னமோ அடிச்சுக்கிறாளுக, இன்னைக்கு மனைவிங்கிறாளுக, துணைவிங்கிறாளுக. என்னாடி மனைவி துணைவி எச்சக்கலை முட்டைகளா? ஆ என்ன மனைவி துணைவின்னு கிடக்குற? உன்னையெல்லாம் எதுக்கு துணைவி? நீலாம் எதுக்குடி துணைவி? எச்சக்கலை முண்டை, ஊர் வயலுக்கெல்லாம் போயிட்டு வந்த எச்ச நீ துணைவியா? ஆ அப்படி கவர்மெண்ட்டில் ஒன்று இருக்கா? இது மனைவி இது துணைவி அப்படின்னு சொல்கிறதுக்கு இருக்குதா? மூஞ்ச பாரு. வேணும்னா லிவிங் டுகெதரும்பா. லிவிங் டுகெதர்னா என்ன அர்த்தம்னு தெரியாது, மனைவி துணைவின்னா என்ன அர்த்தம்னு தெரியாது, ஒருத்தனுக்கு ஒருத்தியாக வாழ்கிறதுனா என்னன்னு தெரியாது. ஆனால் காலை மட்டும் தூக்குவா. காலை தூக்கும்போது போட வேண்டியதெல்லாம் போட்டுட்டு தூக்கு. எரும மாட்டு நாயை எல்லாம் கரு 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 கருன்னு கிடக்குது, கருவண்டு நாயை. இவெல்லாம் கரண்ட்டு போயிட்டான்னா வச்சுக்கோங்களேன், அமாவாசை மாதிரி இருப்பான், இருட்டுக்குள்ளே ஆளே தெரிய மாட்டான். அந்த மாதிரி ஒரு கருவண்டு மண்டையும் மூஞ்சியும் பாரு, நல்லா பரங்கிக்காய் மாதிரி உட்காந்துக்கிட்டு எச்சக்கலை நாயை, எச்சக்கலை முண்டை. ஆ நீ வந்து என்னைய பேசிக்கிட்டு திரியிற. நீ பேசுடி, பேச பேச உன்னோட அழிவு காலத்தை நீயே பார்ப்ப. உங்ககிட்ட அது இருக்கு இது இருக்கு, எது இருந்து உன்னைய காப்பாத்துதுன்னு பார்ப்போம். அது இருக்கு இது இருக்கு, பணம் கூட உன்னைய வந்து காப்பாத்திருமான்னு பார்ப்போம். எல்லாத்தையும் விற்கிறதுக்கு ரெடியா இரு. சரியா எச்சக்கலை முண்டை? என் புருஷன் மூத்திரத்தை குடிக்கிறதுக்கு நீலாம் லாய்க்கு வருவியா? என் புருஷன் அடிப்பான் பாரு மூத்திரம், அந்த மூத்திரத்தை குடிக்க கூட நீ லாய்க்கு கிடையாது. நீ ஏன் புருஷனை பற்றி பேசுகிற? ம் ஏன் என் புருஷன் கூட படுக்கணும்னு கிடந்தியா? இல்லை கேட்குறேன். அவன் பொட்டை பையன் பொட்டை பையங்கிற ஏன் படுத்தியா வந்து? நான் கேட்குறேன், இதுக்கு மட்டும் பதில் சொல்லு. அவன் கூட படுத்தேன்னு சொல்லு, நான் பார்க்குறேன் என்னன்ட்டு. என் புருஷன் கூட வந்து படுத்தியா எச்சக்கலை முண்டை? எத்தனை பேர் கூட போய் படுப்ப? எரும மாட்டு முண்டை. திருந்திட்டேன் திருந்திட்டேங்கிற, இப்போ அடுத்தவனுக்கு வந்து ஆம்பளையா பொட்டையான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க. அப்போ வந்து படுத்து பார்த்தியா எச்சக்கலை நாயா? பொறம்போக்கு ஈத்துற. எனக்கு வந்து மலடி பட்டை மரம் அப்படின்னு நீ சொல்ல சொல்ல உனக்கு கொடு கடவுள் கொடுத்த ரெண்டையும் எடுத்து ஏமா வாங்கி தின்னுட்டு போயிடுவான் பாரு. நடக்குதா இல்லையான்னு பாரேன். உன்கிட்ட இன்னைக்கு இருக்கு, மற்றவங்ககிட்ட இல்லை. நீ ஏராளமாக பேசுறதுக்கு கொடுத்ததை ரெண்டையும் பறிக்கிறதுக்கு கடவுளுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, ரொம்ப நேரம் ஆகவே ஆகாது. சரியா? நீயும் பிள்ளைய பெற்றிருக்க பாசத்தோட தாய்மை உள்ளத்தோட நீ இருக்கிய பரதேசி நாய. அடுத்தவங்கிட்ட ஊர் ஊரா போய் அடி வாங்குற. ஆ அவன் அவன் செருப்படி அடிச்சு போட்டிருக்க ட்ரெஸ் வரைக்கும் உன்னைய கிழிச்சு விட்டாயில.
ஆ ஏண்டி போட்டிருக்க ட்ரெஸ்ஸை பூரா கிழிச்சு விட்டாங்களே, கிழிச்சு ரோட்லலாம் உன்னை அடிச்சு விட்டாங்க எடுவட்ட நாய. அப்போ நீ ரவுடி ரவுடின்னு ரவுடித்தனத்தை காட்டியிருக்கலாம்ல. என்ன பம்மிக்கிட்டு நீ அக்கா நான் உனக்கு தங்கச்சி, உடனே இந்த அக்கா வந்து சொல்லிட்டாங்களா, ஏன் மவனுக்கு கல்யாணம்னா நீ தானடி வந்து முத நின்று நடத்தணும், நீ தாண்டி ஒதுங்கி ஒதுங்கி போற. இன்னைக்கு ரெண்டு பேரும் ட்ராமா போடுறாள்வ. அன்னைக்கு அப்படி பேசிக்கிட்டாள்வ, இன்னைக்கு ரெண்டு பேரும் ட்ராமா போடுறாள்வ. மக்கள்கிட்ட பிச்சை எடுக்கிறது, ஆ பிச்சை எடுக்கிறது, ஊரை ஏமாத்துறது. நாங்கள் ஏழைங்களுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் ட்ரெஸ் வாங்கி போடுறோம், அதில் நீங்கள் பணம் போடுங்கன்னு பணம் போட்டு மக்களை ஏமாற்றி ஐம்பது ரூபா புடவையை வாங்கி பூனம் சேரி எவ்வளோ ஹோல்சேல் ரேட்டில் நான் போய் காட்டவா நாளைக்கு? ஹோல்சேல் ரேட்டில் பூனம் சேரி எவ்வளோன்னு நான் போய் காட்டுறேன். அவள் எடுத்து வச்சிருக்கிற ரெண்டும் புடவையாங்க. ஆ ஒரு ரெண்டு புடவையை மட்டும் நான் அதில் பார்த்தேன். அதில் புடவை பிச்சைக்காரிக்கிட்ட கொடுத்தா கட்ட மாட்டான். ஆ அங்கே போட்ட அந்த கழிவு ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு வந்திருக்கா. கழிவு ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு மற்றவங்களுக்கு நாங்கள் உதவி பண்ணுறோன்னு யாருக்கிட்டயோ பெரிய அமௌண்ட்டை ஆட்டையை போட்டாங்க. போட்டுட்டு இந்த சேரீ என்ன மிஞ்சி போனால் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கா எல்லா சேரீயும். ஆ ஏன் எல்லாருக்கும் நல்ல காட்டன் புடவையோ நல்ல பட்டு புடவையோ எடுத்துட்டியா? எச்சக்கலை நாயை நீ எடுத்து வச்சிருக்கிற புடவைய மக்கள்கிட்ட காட்டு. நான் இந்த மாதிரி புடவை தாங்க எடுத்திருக்கேன், இதை தாங்க நான் கொரியர் பண்ண போகிறேன், பார்சல் அனுப்ப போகிறேன்னு காட்டு பார்ப்போம். நல்லவங்க அப்படி காட்டியிருப்பிய, நல்ல அழகான புடவையா இருந்தால் காட்டியிருப்பிய. நீ எடுத்தது பிச்சைக்காரி கட்டுற புடவை, சரியா? இந்த கழிவுல போட்டிருக்காங்க. அந்த கழிவு புடவையை எடுத்துட்டு வந்து நீ என்ன ஆட்டம் ஆடுற, அதுக்கு காலை வேற மேலே தூக்குற. ஏ தூக்கு தூக்கு, அடுத்த டைம் உனக்கு இருந்தா தானே தூக்கு தூக்கு, சரியா? எச்சக்கலை நாய பிராடு, மக்களை பிராடு. ஆனால் ஒன்று அனுபவிச்சு சொல்கிறேன், இவ சரியான பீடம் உண்டை. யார் வீட்டுக்குள்ள காலை கொண்டு வந்து வைக்கிறாளோ அந்த வீடு விளங்காம போயிடும். யார் இவகிட்ட இருந்து ஒரு பத்து ரூபா திங்குறீங்களோ வீணா போயிடும். ஆ சோத்துக்கே வழி இல்லை, என் வீட்டில் சோத்துக்கே வழி இல்லை, உனக்கு புருஷனுக்கே வழி இல்லை. ஆ என் வீட்டில் சோத்துக்கு வழி இல்லையா நாயே? சோத்துக்கு வழி இல்லாத வீட்டில் தான் நக்கிக்கிட்டு போனியா, நக்கி நக்கி தின்னியா உட்காந்து எச்சக்கலை முண்டை? ஆ கேட்குறேன், என் வீட்டில் சோறு இல்லை, உன்ன மாதிரி தெனாவா எங்கேயும் போனாங்களா? ஆ உன்கிட்ட எல்லாமே இருக்குதே, அதுக்கப்புறமா எதுக்கு இன்னமும் தேனா வேலை பார்த்துட்டு திரியிற? எதுக்கு கழட்டி ஆட்டிக்கிட்டு திரியிற? ஆ கூடுக்கிழமை எதுக்கு உனக்கு கூட்டி விடுறான் கேட்குறேன். கூட்டி கொடுத்து திங்கிற எச்சக்கலை நாய்ங்களுக்கு பேச்சப்பாரு. டுபாக்கூர் நாய, ஏ டுபாக்கூர் நாய, உன்னைய கூட்டி கொடுத்து அதில் தின்னு அதில் வந்து நகை நட்டு வாங்குறான், அதில் பவுசான். எச்சக்கலை நாயை உழைச்ச காசுல வாங்கி காட்டு, உழைச்ச காசுல கா வாங்கி புருஷனோட வாழ்ந்து காட்டு. மூஞ்சு மொகர கட்டையும் பாரு. ஏன் அவங்க மாமாவை கேமராவில் காட்ட வேண்டிதானே அப்படிங்கிற. ஏன் உன் புருஷனை காட்டேன்? உன் புருஷனை என்னைக்காவது மீடியாவில் காட்டியிருக்கியா? நான் கேட்குறேன், உன் புருஷனை கொண்டு வந்து காட்டுறி.
உன் புருஷனை கொண்டு வந்து காட்டு. எங்க உன் புருஷனை நேரில் போய் ஒரு வீடியோ எடு பார்ப்போம், செருப்பு கழட்டிட்டு போடுவான் உனக்கு. சரியா எச்சக்கல நாய? உன்னைய நீ அவனை சேர்க்கறது இல்லை, அவன் உன்னைய சேர்த்துக்கல. கண்டவனுக்கு போன நாய் இல்லை நீ, உன்னைய எப்படி அவன் சேர்த்துப்பான்? அப்படியே சேர்த்துக்கிட்டாலும் வச்சு செய்ய மாட்டான் உன்னைய. செருப்பை கழட்டிக்கிட்டு அந்தக்கு தான் போகிற பயந்துக்கிட்டு இங்கேயே ஒட்டிக்கிட்டு இருக்கு நாய். அவன் கூட்டி கொடுக்குற காசை ஒழுங்காக கொடுக்க மாட்டான். கூணுக்கள் அவன் கூட்டி கொடுக்குற காசை ஒழுங்காக கொடுப்பான். அதனால உட்காந்துக்கிட்டு இருக்கா எச்சக்கலை முண்டை, பரதேசி முண்டை. உன் அழிவு காலம் ஆரம்பம் ஆகிக்கிட்டு இருக்குடி. உன் உள் மனசு சொல்லியிருக்குமே எதுவோ நடக்க போகுது அப்படின்னு, அதுதான் கரெக்டு. சரியா? உன் உள் மனசு சொல்லும் நீ பேசுகிற பேச்சுக்கு எங்கே போய் உட்கார போற அப்படின்னு. உட்காருவ, நிஜமா சொல்கிறேன், நீ உட்காருவ. சரியா? அன்னைக்கு என் புருஷன் ஆம்பளையா என்னங்கிறது உனக்கு தெரியும். சட்டத்து ரீதியாக பார்ப்போம், உன்னைய உட்கார வைப்போம். அன்னைக்கு என் புருஷன் ஆம்பளையா இல்லையான்னு அத்தனை பேர் முன்னாடி நீ சொல்லு. இன்னைக்கு பேசுகிற வாய் அன்னைக்கு பேசுதான் நான் பார்க்குறேன். எச்சகலை முண்டை, பாரதேசி முண்டை, பல பேருக்கு பாயை போட்டு எச்சு தின்ன எச்சு நாயி. ஆ பூ மானங்கட்டை ஈத்துற.